இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வழிப்பறியில் ஈடுபட பதுங்கி இருந்த 9 பேர் கொண்ட கும்பல் கைது, ஆயுதங்கள் பறிமுதல். கூடப்பாக்கம் பிடாரியம்மன் கோவில் தேர் திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரியில் வழிப்பறியில் ஈடுபட்டு அந்த பணத்தில் கொலை வழக்கை எதிர்கொள்ள கத்தியுடன் பதுங்கியிருந்த ரவுடி உட்பட 9 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி குரும்பாமேட் பகுதியில் உள்ள ஒரு பழைய பட்டாசு ஆலை அருகே ஒரு கும்பல் மது அருந்திக் கொண்டிருப்பதாக மேட்டுப்பாளையம் போலீசார் ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி அங்கு சென்ற போலீசார் அங்கிருந்த 9 பேர் கொண்ட கும்பலை சுற்றி வளைத்து மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்களிடம் 4 பட்டாக்கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருப்பதை கண்ட போலீசார் அவர்களிடம் விசாரணை செய்ததில் அவர்கள் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் மற்றும் தர்மாபுரி பகுதிகளைச் சேர்ந்த அந்தோணி, ஜான், ஜானகிராமன், குமரேசன், மணிகண்டன், ஸ்ரீனிவாஸ், நந்தகுமார், அறிவரசன், வினோத் என்பது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை செய்ததில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று ஐயங்குட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த விஜய் என்பவருக்கும் குமரேசன் என்பவருக்கும் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் விஜயும் குமரேசனும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த குமரேசன் தனது நண்பர்களுடன் விஜயை கொலை செய்ய திட்டம் தீட்டி உள்ளனர். மேலும் கொலை செய்த பின்னர் வழக்கு செலவுக்கு பணம் தேவைப்படும் என்பதால் வழிப்பறி செய்துவிட்டு கொலை செய்யலாம் என பதுங்கியிருந்தபோது போலீசார் அவர்களை கைது செய்தது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்து கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்த போலீசார் 9 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் அடைத்தனர். மன அழுத்தம், சிறுநீர் அடங்காமை, இடுப்பு உறுப்பு சரிவு போன்ற நோய்களால் இந்தியாவில் 5 கோடி பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் நோய்களுக்கு தீர்வு காண பெல்விக் ஃபிளேவர் சாஃப்ட்வேர் மெஷ்கள் எனப்படும் உயிரியல் மெஷ்களை கண்டுபிடித்து உலக சாதனை படைத்துள்ள புதுச்சேரி மாநிலம் காரைக்காலைச் சேர்ந்த மாணவி துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், சபாநாயகர் ஆகியோரிடம் பாராட்டு பெற்றார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலைச் சேர்ந்த மும்பை IIT வேதியியல் ஆராய்ச்சி மாணவி பிரீத்தி சாஃப்ட் ஃபைப்ரோசிஸ் என்ற புதிய மருத்துவ உபகரணத்தை கண்டுபிடித்துள்ளார். அவரது கண்டுபிடிப்பை மத்திய அரசு அங்கீகரித்து 1 கோடி நிதி உதவி அளித்துள்ளது. உலக அளவில் 5 கோடி பெண்களுக்கு கர்ப்பப்பை, சிறுநீர், குடலிறக்க பிரச்சனையால் அவதிப்பட்டு வருகின்றனர். இதற்கு தீர்வளிக்கும் விதமாக பிரீத்தி கண்டுபிடித்துள்ள இந்த மருத்துவ உபகரணம் தீர்வாக இருக்கும் எனவும் உலக அளவில் இந்த கண்டுபிடிப்பு பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தற்போதுள்ள அறுவை சிகிச்சையில் உள்ள வலை போன்ற அமைப்பு பிளாஸ்டிக் பொருளால் ஆனது. இது 100% சிகிச்சையின் போது வெற்றிக்கு சாத்தியமில்லை. ஆனால் மாணவி பிரீத்தி கண்டுபிடித்துள்ள வேதிப்பொருளால் திசுக்களோடு ஒன்றி விடுவதோடு இயற்கையான திசு வளர்ச்சியை உருவாக்குகிறது. இதனால் மனித உடல் உறுப்புகள் இறங்காமல் ஊஞ்சல் போன்ற அமைப்பை ஏற்படுத்துவதாக மாணவி கூறியுள்ளார். மாணவி பிரீத்தியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் சால்வை அணிவித்து பாராட்டினர். கோடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ பிடாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற தேர் திருவிழாவில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு தேர் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் முசிறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ பிடாரியம்மன் அம்மன் கோவிலில் தேர் திருவிழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தேர் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஆலயத்தின் சார்பாக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாருக்கு முதல் மரியாதையும் செய்யப்பட்டது. மேலும் தேர் திருவிழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் தேர் திருவிழாவினை முன்னிட்டு கூடப்பாக்கம் பகுதியில் சமூக சேவகர்கள், பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் நீர், மோர், குளிர்பானங்கள், பிஸ்கட் பாக்கெட்டுகள் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி பாஜக முன்னாள் தொகுதி தலைவரும் சமூக சேவகருமான தொழிலதிபர் ஐயனார், வழக்கறிஞர் ஹரிஹரன் குடும்பத்தினர் சார்பில் 300க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நீர்மோர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கினர். மேலும் ஸ்ரீ ஹரிஹரி நமோ நாராயணா மற்றும் குடும்பத்தினர் பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல், சுண்டல் மற்றும் நீர்மோர் தேரோட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு வழங்கினர். தேர் திருவிழாவில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சிஆர் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் கோவில் நிர்வாக அதிகாரி நித்தியலட்சுமி மற்றும் கூடப்பாக்கம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருப்பட்டினம் மழைமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேற்றிக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியில் பொய்யான மூர்த்தி ஐயனார் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட பழமை வாய்ந்த கீழையூர் மழைமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தீமிதி திருவிழாவை ஒட்டி கடந்த 30ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை மற்றும் பூச்சொரிதலுடன் தீமிதி திருவிழா துவங்கியது. தினந்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தது.
திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான இன்று அம்மனுக்கு மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்விக்கப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மழை மாரியம்மன் ஆலயத்தில் பரிகாரத்தை வலம் வந்து தீக்குழி அருகே எழுந்தருளி தீமிதி திருவிழா நடைபெற்றது. அப்போது கரகத்தை தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து நெற்றிக்கடன் செலுத்தினர். பக்தர்கள் பால் குடத்துடனும் அழகு குத்தியும் தீ மிதித்து பக்தி பரவசத்துடன் நடனம் ஆடினர். இந்த தீமிதி திருவிழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நாகத்தியாகராஜன், பொய்யாதமூர்த்தி ஐயனார் தேவஸ்தான அறங்காவல் குழுவின் தலைவர் ராஜேந்திரன், பொருளாளர் மாதவன், உறுப்பினர் விஷ்ணு மற்றும் கிராமவாசிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கதிர்காமம் தொகுதியில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் செம்மொழி நாயகருமான டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்தநாள் விழா தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி தொகுதி கழக செயலாளர் வடிவேல் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் கதிர்காமம் ஆர்ச் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆட்டோஸ்டன் கதிர்வேல் சாமி நகர், ரமணபுரம் நுழைவு, VP Singh நகர், பூமியான்பேட், நாடியம்மன் டீக்கடை அருகில் செம்மொழி நாயகர் அலுவலகம், வழுதாவூர் சாலை, சண்முகாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தி சண்முகாபுரம் நெசவாளர் குடியிருப்பு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தனர். தங்க தமிழ்வாணன், முன்னாள் கவுன்சிலர், தொகுதி துணைச் செயலாளர், திமுக கதிர்காமம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள், மாநில கழக பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் உட்பட நண்பர்கள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால் அடுத்த சேத்தூரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா. ஏராளமான பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறை அடுத்த சேத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த மாதம் 26ஆம் தேதி பூச்சொரிதல் உற்சவத்துடன் விமரிசையாக தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மகாமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வீதி உலாவாக வந்து தீக்குழி முன்பு வந்தடைந்த பின்னர் கரகத்தை பின்தொடர்ந்து பக்தர்கள் ஒவ்வொருவராக தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு தீக்குழியில் இறங்கி மகாமாரியம்மனை வழிபட்டனர். சில பக்தர்கள் அழகு காவடி ஏந்தியவாறு தீக்குழியில் இறங்கி அம்மனை வழிபட்டனர். விழாவில் அகர சேத்தூர் கிராம மக்கள், பஞ்சாயத்தார்கள், விழா குழுவினர் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா மாரியம்மனை தரிசித்து அருள் பெற்றனர்.
கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ பிடாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் முசிறி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ பிடாரியம்மன் கோவிலில் கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று ஸ்ரீ பிடாரி அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இது சுவாமிக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாருக்கு ஆலயத்தில் முதல் மரியாதையும் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக முன்னாள் தொகுதி தலைவரும் தொழிலதிபருமான ஐயனார் உட்பட ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து இரவு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் கோவில் நிர்வாக அதிகாரி நித்தியலட்சுமி மற்றும் கூடப்பாக்கம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் 39ஆம் மகோற்சவ விழாவை ஒட்டி சூரிய பிரபை வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் 39ஆம் ஆண்டு மகோற்சவ விழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் வேதபுரீஸ்வரர் பல்வேறு வாகன சேவையில் திருவீதி உலா நடைபெற்று வருகின்றது. இன்று சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காட்டப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட சூரிய பிரபை வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டுச் சென்றனர். கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் உளவாய்க்கால் சந்திரசேகர் பிறந்தநாள் விழா வில்லியனூர் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் உளவாய்க்கால் சந்திரசேகர் பிறந்தநாள் விழா வில்லியனூர் பகுதியில் உள்ள மூப்பனார் காம்ப்ளெக்ஸ் வணிக வளாகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்க கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதானம் வழங்கப்பட்டன. மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு முன்னாள் சேர்மன் பாலமுருகன், ரமேஷ், சுவாமிநாதன் உட்பட அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக சேவகர்கள், பொதுமக்கள், தொண்டர்கள், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
தொடர்ந்து பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக 500 நபர்களுக்கு புடவைகளும் தென்னை மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் உளவாய்க்கால் சந்திரசேகர் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
முத்தியால்பேட்டை தொகுதி சார்பாக முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு மற்றும் முத்தியால்பேட்டை தொகுதி கழக அலுவலகம் ஆகிய பகுதிகளில் முத்தமிழ் அறிஞரும் சமூக நீதியின் காவலர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் செம்மொழி நாள் முன்னிட்டு மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான MLA Siva அவர்களின் வழிகாட்டுதலின்படி திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் அவர்கள் தலைமையில் தலைவர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதில் மாநில, தொகுதி மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் திரளாக உடனிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வழிப்பறியில் ஈடுபட பதுங்கி இருந்த 9 பேர் கொண்ட கும்பல் கைது, ஆயுதங்கள் பறிமுதல். கூடப்பாக்கம் பிடாரியம்மன் கோவில் தேர் திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.